Mahindra XUV3XOட லான்ச்சுக்கு அப்புறம் அந்த சி செக்மெண்ட் எஸ்யூவிஸோட காம்படிஷன் ஃபயர் அப் ஆயிருச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த சி செக்மெண்ட் எஸ்யூவில இருக்க இன்னொரு ஐகானிக்கான வெஹிக்கிள், அதாவது டாடா நெக்ஸானுக்கும் மகேந்திரா XUV3XOக்கு உண்டான ஒரு ஷார்ட் கம்பேரிசன் வீடியோ நம்ம வந்து பார்ப்போம். சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசுனா நான் தான் கிருஷ்ணா. நம்ம சேனலில் ஆட்டோமொபைல் ரிலேட்டடான vlogs, அதுக்கப்புறம் டிராவல் ரிலேட்டடான vlogs எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்து தட்டி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிரைசிங்ல இருந்து ஆரம்பிச்சிரும். பிரைசிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு XUV3XOட பேஸ் மாடலோட எக்ஷோரூம் பிரைஸ் பற்றி பார்க்க போனால் 7.49 லேக்ல இருந்து டாப் மாடலோட எக்ஷோரூம் பிரைஸ் 14.49 லேக் வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் டாடா நெக்ஸானோட எக்ஷோரூம் பிரைஸ் பத்தி பார்க்க போனா பேஸ் மாடல் நம்மளுக்கு 8.15 லேக்லயும் டாப் மாடல் நம்மளுக்கு 5.20 லேக் வரைக்கும் வந்து போகுது. பிரைசிங்ல எது நல்ல ஒரு காம்படிட்டிவான பிரைசிங்ல இருக்குன்னு பார்த்தா நம்மளோட மகேந்திரா XUV3XO தான். நம்ம XUV3XOல வர பெஸ்ட் இன் கிளாஸ் ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போனா பூட் ஸ்பேஸ் வந்து டாடா நெக்ஸானோட 2 லிட்டர்ஸ் வந்து அதிகம். 364 litres of boot space நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு வெரி இம்பார்ட்டன்டான ஃபீச்சர் பத்தி பார்க்க போனா லெவல் 2 ஏடாஸ் நமக்கு இதுல வந்து கிடைக்குது. பேனரோமிக் சன்ரூஃப் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கை ரூஃப் அப்படின்னு மஹேந்திரா இதை வந்து கால் பண்ணுவாங்க. என்டையர் டேஷ்போர்டோட ஃபீல் அண்ட் ஃபினிஷ் வந்து ஃபுல்லா சாஃப்ட் டச் மெட்டீரியல் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியம்னஸ் XUV3XOக்குள்ள இது காட்டுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் ஹார்மன் கார்டனுக்குண்டான 7 ஸ்பீக்கர் சவுண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. வேறஸ் நம்மளுக்கு நெக்ஸான்ல வந்து JBL குண்டான சவுண்ட் சிஸ்டம் வந்து கிடைக்கும். JBLோட சவுண்ட் சிஸ்டம் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்மளோட infotainment screen and instrument cluster பத்தி பார்க்க போனா ரெண்டுத்துலயுமே நம்மளுக்கு 10.25 inch infotainment screen and drivers display வந்திருக்கு. ரெண்டு இதுலுமே நம்மளுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல நேவிகேஷன் அண்ட் மேப்ஸ் வந்து பார்த்துக்க முடியும். கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளோட XUV3XOல இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. அட்ரினாக்ஸோட கனெக்டிவிட்டி ஆகட்டும், அதுக்கப்புறம் அலெக்சாக்குண்டான கனெக்டிவிட்டி ஆகட்டும், அதுக்கப்புறம் மொபைல்லேயே நீங்க காரை ஃபுல்லாக வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏசி கூல் பண்றது, இன்ஜின் ஸ்டார்ட் பண்றது, வெஹிக்கிள் லாக் பண்றது எல்லாமே நீங்க வந்து மொபைல் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு பெட்டரா XUV3XO வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியும் XUV3XO நல்லா இம்ப்ரூவ்டா இருக்குன்னு சொல்லலாம். Next climate control and AC features பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு XUV3XOல பெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுல dual zone climate control with memory function நமக்கு வந்து கிடைக்குது. வேறஸ் நெக்ஸான்ல வந்து சிங்கிள் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல் தான் நமக்கு வந்து கிடைக்கும். ரெண்டு வண்டியிலுமே நம்மளுக்கு 360 டிகிரி பார்க்கிங் கேமரா வந்து வந்துரும். பட் நம்ம XUV3XOல பிளைண்ட் ஸ்பாட் அசிஸ்டும் நம்மளுக்கு வந்து வருது. ஜஸ்ட் இண்டிகேட்டர் நீங்க வந்து போட்டீங்கன்னா அந்த பிளைண்ட் ஸ்பாட் கேமரா வந்து MIDல வந்து டிஸ்பிளே ஆகும். இது ஒரு added feature of XUV3XO. Safety பேக்கேஜ்ல ரெண்டு கார்லுமே நம்மளுக்கு ESP உண்டான ஃபீச்சர், அதுக்கப்புறம் அந்த 6 ஏர் பேக் உண்டான ஃபீச்சர் அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு காரோட பாடி பில்டுமே வந்து 5 ஸ்டார் கேப்பபிளான body build. Next dimension, appearance and design பத்தி பார்க்க போனா டாடா நெக்ஸானோட டிசைன் கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். டாடா நெக்ஸான் இப்போ நீங்க சிம்பிளா சொல்ல போனா ரோட்ல வந்து அந்த வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வண்டியை வந்து பாக்குற மாதிரி இருக்கும் XUV3XO compare பண்ணும்போது. டைமென்ஷன்ஸ் படி பார்க்க போனா டாடா நெக்ஸான் வந்து லென்த்ல கொஞ்சம் அதிகம். பட் வித்லயும் ஹைட்லயும் நம்மளுக்கு XUV3XO வந்து அதிகம். அந்த extra design kinks, extra design language எல்லாம் இப்போ இன்னும் அக்ரெசிவாக கொடுத்து வித் ப்ரொஃபைல XUV3XO நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட் நம்மளோட அந்த ஓவரால் சைட்டோட விஷுவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸான் நம்மளுக்கு வந்து பெருசாக தெரியும். டாடா நெக்ஸானோட கிரவுண்ட் கிளியரன்ஸும் கொஞ்சம் அதிகம், 208 mm வந்து கிட்டத்தட்ட கொடுத்துருப்பாங்க.
அதுக்கப்புறம் டாடா நெக்ஸானோட இன்டீரியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டூ ஸ்போக் ஸ்டேரிங் வீல்ஸ் ஆகட்டும், அந்த இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் உள்ள அனிமேஷன் ஆகட்டும், எல்லாமே நல்லா டெக்கியாக வந்து கொடுத்துருப்பாங்க. என்டையர் ஏசியோட கண்ட்ரோல்ஸ் நம்மளுக்கு டச் பேஸ்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல வந்து கிடச்சிரும். அந்த ஃபாக் லேம்ப், ஹசார் லேம்ப் கண்ட்ரோல்ஸ் அது எல்லாமே ஃபுல்லாக நம்ம சஃபாரியில் பார்க்குற மாதிரி ஃபுல்லாக டச் பேஸ்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதனால இன்டீரியர் நல்லா ப்ரீமியமாக இன்னும் கொஞ்சம் டெக்கியாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். XUV3XO வந்து அந்த டெக்கி சைடில் கொஞ்சம் லேகிங்காக இருக்குது இன்னுமே. கன்க்ளூஷன் வந்து இப்போ நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. நான் வந்து இந்த வெஹிக்கிளோட ஃபியூச்சர் கம்பேரிசன் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து சொல்லி ப்ரைஸ் கம்பேரிசனும் நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்து கன்க்ளூஷன் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். XUV3XO வந்து பெஸ்ட்டாக, நம்மளுக்கு டாடா நெக்ஸான் வந்து பெஸ்ட்டாக? அப்படி பெஸ்ட்டுன்னா ஏன் வந்து டாடா நெக்ஸான் வந்து பெஸ்ட்டு, ஏன் வந்து XUV3XO வந்து பெஸ்ட்டுன்னு கீழே கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணி. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe the channel. புது வீடியோ நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye from Krish views.